நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். பரிசுத்த ஆவியினால் பலனடைவோம். அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். இயேசுவை ஏற்றுக்கொண்டு மறுபடியும் பிறக்கும் அனுபவத்தை கடந்து வந்துவிட்டோம். கணவன் தன் மனைவி அறிந்தான். கர்ப்பத்தில் பிள்ளை உருவானது. புது உயிரை தன் கருவில் சுமக்க நல்ல சத்துள்ள ஆகாரமும் தூக்கமும் சூழ்நிலையும் மனநிலையும் உடல்நிலை யாவுமே சரியாக இருக்கும்போதுதான் பிள்ளையை சுகப்பிரசவத்தில் பெற்றெடுக்கின்ற அந்த பலன் உண்டாகின்றது. அதே போன்றுதான் பரிசுத்த ஆவியானவரை நாம் பெற்றுக்கொள்ள அவரை அறிந்து கொள்ள வேண்டும். அவர் நமக்காக என்ன செய்வார் என்பதையும் அறிந்து வைத்திருக்க வேண்டும். அன்று சீஷர்கள் ஆவியானவருடைய அபிஷேகத்திற்காக காத்திருந்தனர். பெற்றுக்கொள்ள அவர்கள் செய்தவைகள்: முதலாவதாக அவருடைய இருதயங்கள் ஒருமனப்பட்டு ஆயத்தமானார்கள். இரண்டாவதாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற அந்த வாஞ்சை அவர்களுக்குள் இருந்தது. மூன்றாவதாக தேவனுக்கு கீழ்ப்படிய தங்களை ஒப்பு கொடுத்தார்கள். நான்காவதாக விசுவாசத்தினால் அவரை கனம் பண்ணி அவருக்காக காத்திருந்தார்கள். ஒரே ஒரு கோரேசின் ஆவியை ஏவினதினாலே ஒரு ஆலயத்தை கட்ட முடிந்தது. கிறிஸ்துவின் அன்பு நம்மை நெருக்கி ஏவும் போது இந்த நெருக்கமான சூழ்நிலைகளெல்லாம் மாறிவிடும். மோசேயின் மேல் தேவனுடைய ஆவி இருந்ததினால் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த முடிந்தது. எலிசாவின் மேலிருந்த அபிஷேகம் அற்புதங்களை செய்ய வைத்தது. இன்று நாமும் பரிசுத்த ஆவியானவரால் பலனடைந்து நாம் வாழும் பூமி எங்கும் அவருக்கு சாட்சியாய் இருக்கும்படியான ஒரு நல்ல வாழ்க்கையை அவரோடு சேர்ந்து வாழ்வோம், சாட்சியாக இருப்போம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் கொடுக்கின்ற பலன் நிமித்தம் நாங்கள் யாவருக்கும் சாட்சிகளாய் நிற்க போக செய்கிற உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.